Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ எஸ் Promax வந்து களை கட்டுது. ஜாயின் பண்ணலையா நீங்கள் இன்னும் உடனடியாக ஜாயின் பண்ணுங்கள். நல்ல விதமான வருமானங்கள் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டேஷ்போர்டு பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்னோம் இல்லையா, 2ஆம் தேதி வந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணோம். யூடியூப் சேனலில் வீடியோலாம் போட்டோம். ஸோ 2ஆம் தேதி வந்து இன்றைக்கி வரைக்கும் பாருங்கள், ஹார்ட் எஃபோர்ட் வந்து போட்டிருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து வருமானம் நமக்கு 797 ரூபா ஒரு நாளைக்கு. ஸோ இந்த பிளானில் ஜாயின் பண்ண நான் 2500 பிளானில் ஜாயின் பண்ணால் டெய்லி 50 ரூபா கிடைக்கும், சரிங்களா? ஸோ டெய்லி 50 ரூபாவிலேருந்து நம்ம வந்து இத்தனை டேரக்ட் ரெஃபரல் கொடுத்துருக்கோம். அது மூலிமா 326 ரூபா வந்திருக்கு. அதே மாதிரி டீமும் வந்து 10 லெவலுக்கு வந்து நமக்கு மூவ் ஆகிட்டுருக்கு. 421 ரூபா டீம்லேருந்து வந்திருக்கு, சரிங்களா? ஸோ 797 ரூபா. ஸோ இந்த பிளானில் மேக்ஸிமம் சீலிங் லிமிட் வந்து 1500 ரூபா. ஸோ இப்போ வந்து 797 ரூபா வந்து ரீச் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து 800 ரூபா வந்து டச் ஆயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் நினச்சிட்டு வராங்க. ஸோ நீங்களும் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லையும் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். லிங்க்கில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்றத எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் தெளிவாக வந்து சொல்கிறேன், சரிங்களா? என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் நான் கொடுத்துருப்பேன் அந்த அக்கௌண்ட் நம்பரு. அந்த அக்கௌண்ட் நம்பர் கூட சென்ட் பண்ணிவிட்டு எனக்கு டேரெக்டாக WhatsApp பண்ணுங்கள். அக்கௌண்ட் நம்பருக்கு நான் சென்ட் பண்ணிட்டேன், இந்த பேமெண்ட் ப்ரூஃபு, என்னோடய ஐடி நம்பர் இதுதான், என்னோடய நேம் இதுதான்னு சொல்லி போட்டுருங்க. உங்களுக்கு அடுத்த 2 ஹவர்ஸில் ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடும், ஓகேவா? மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ்க்குள்ளே ஐடி ஆக்டிவேஷன்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ செம்மையாக மூவ் ஆகிட்டுருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கீழே எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? நிறைய பேர் 138 பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அதில் வந்து 38 பேர் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. மீதி பேர் வந்து ஆக்டிவேட் பண்ணாமல் விட்ருக்காங்க. எப்போ அவங்ககிட்ட பணம் இருக்கோ ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாமா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ டீமில் போனோம்னா ரெஃபல் டீமில் ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்து Registration பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய நபர்களுக்கு ஆர்வம் இருக்குது, Registration மட்டும் பண்ணி வச்சுருக்கீங்க. எப்போ வேணால் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம் தான். ஆனால் சீக்கிரமாக பண்ணுங்கள், இல்லைனா வந்து டீஆக்டிவேட் ஆகிடும் ஐடி. ஏன்னா அந்த மாதிரி செட்டிங்லாம் போட்டுட்ருக்காங்க. ஏன்னா தேவையில்லாத ஐடி ஸ்டோரேஜ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை டீஆக்டிவேட் பண்ணுவாங்க, சரிங்களா? பயன்படுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தைப்பூச நாள். இன்றைக்கி வந்து நிறைய பேர் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல நாளில் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள், அத்தனை பேர்த்துக்குமே வந்து வாழ்த்துக்கள். நல்ல ஒரு பிஸ்னஸ் கான்செப்டில் அதுவும் நல்ல நாள் அன்றைக்கி ஜாயின் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 136 பேர் வந்து ஐடி போட்டிருக்காங்க. அதில் 38 பேர் ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 100 பேர் ஆக்டிவேட் பண்ணாமல் இருக்காங்க. எப்போ ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க? ஆக்டிவேட் பண்ண தெரியலனா கான்டாக்ட் பண்ணுங்கள், சொல்லித்தரேன். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். எங்களோட WhatsApp நம்பர் நாங்கள் போட்டிருக்கோம் இல்லையா, கால் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு WhatsApp மட்டும் பண்ணுங்கள். எஸ்ப்ரோ மேக்ஸில் ஐடி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுங்கள். உடனடியாக வந்து ரீப்ளை வந்து வரும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து எஸ்ப்ரோ மேக்ஸ் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நாங்கள் பண்ணுறதில்ல. மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட் இன்னொன்று எடுத்து பண்ண போகிறோம். அது பண்ணுறதா இருந்தால் நாங்கள் சொல்கிறோம். பழைய பிஸ்னஸ் கான்செப்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், அது நாங்கள் இப்போ பண்ணுறதில்ல. ஏன்னா ஏகப்பட்ட தலைவலிகள் வந்து உருவாகிட்டுருக்கு. நாங்கள் அதிலேருந்து வெளியே வந்துட்டோம், சரிங்களா? இப்போ வந்து எஸ்ப்ரோ மேக்ஸ் மட்டும் தான் எங்களோட சப்போர்ட்டு. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து ட்ரஸ்டடாக நமக்கு வந்து ஜென்யூனாக எல்லா கம்யூனிகேஷன்ஸும் இவங்க இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன இதாகும் அப்படின்னா இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் எல்லாமே இவங்களே பார்த்துக்கிறாங்க. ஸோ நமக்கு டீம் ப்ரமோட் பண்ணிட்டு போனால் போதும். மற்ற ஆக்டிவிட்டி எல்லாமே கஸ்டமர் கேர் சப்போர்ட்லேருந்து எல்லாமே இந்த கம்பெனியே பார்த்துக்குது. ஏன்னா வந்து அதெல்லாம் அவங்களோட வேலை தானே. அதாவது ஒரு கம்பெனியில் நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அப்ளைனாக வந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஓகேவா? எஜுகேஷன் கொடுக்க முடியும், நல்லா சொல்லிக் கொடுக்க முடியும், இப்படிலாம் டீம் மேக் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்ல முடியும். ஏதோ டவுட் வந்தால் கிளியர் பண்ணி கொடுக்க முடியும். பிளானை பற்றி ஏதோ டவுட் வந்தால் கிளியர் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுதான் அப்ளைனோட வேலைகள், ஓகேங்களா? ஐடி ரிலேட்டடாக ஐடியில் வந்து எனக்கு சரியாக பணம் ஆட் ஆக மாட்டேங்குது, சரியாக வந்து அமௌண்ட் வரல, விட்ரா வரல அப்படின்னா அது வந்து யாரோட வேலை? கம்பெனியோட வேலை. ஸோ அதுக்கு கம்பெனியோட வேலைக்கு கம்பெனி ஒர்க் பண்ணுது. கஸ்டமர் கேர் சப்போர்ட் போட்டு அங்கே வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னா உடனடியாக அடுத்த ஈவினிங்கே இல்லைன்னா 48 ஹவர்ஸ்க்குள்ளே அதை வந்து தீர்த்து வைக்கிறாங்க. ஸோ விட்ரா வழியாக கஸ்டமர் கேர் கூப்பிடுங்க, உடனடியாக வந்து அடுத்த ஈவினிங்கே வந்து நமக்கு வந்து பணம் வருது. டெலிகிராம் குரூப்பில் எல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க, இந்த டேட்டில் வந்து விட்ரா கொடுத்தவங்களுக்கு இன்றைக்கெலாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் ஹாப்பியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு கொஷின்ஸும் பண்ணாமல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட கம்பெனிகள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும் எல்லாமே. ஸோ பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ப்ரோ மேக்ஸோட அஃபிஷியல் குரூப்பு. இது ப்ரூஃப் ஆஃப் எஸ்ப்ரோ மேக்ஸ், இது வந்து அஃபிஷியல் குரூப்பு, ஓகேவா? ஸோ நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸ் வந்து ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் காப்பி அடிச்சு தான் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பெஸ்ட்டான சர்வீஸ் வந்து கொடுக்குறாங்களா, அதுதான் முக்கியம், ஓகேவா? அதாவது ராயலோட பிஸ்னஸ் கான்செப்ட் ட்ரையல் வெர்ஷனில் வந்து பார்த்தீங்களா, அதோட பிஸ்னஸ் கான்செப்ட் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு ஒன்ஸ் ரினியூவல் வந்து ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம கட்டக்கூடிய மணிக்கு ஏர்பட்ஸு அப்புறம் welcome போனஸும் வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ ஏர்பட்ஸும் கிடைக்கும். ஸோ ஏர்பட்ஸ் வாங்கிக்கலாம், இல்லைனா welcome bonus வாங்கிக்கலாம். ஸோ புதிய பிடிஎஃப் பற்றி நம்ம ஆல்ரெடி போன வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் இங்கே பார்க்கல அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அந்த வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், சரிங்களா? ஸோ பிளான் டீட்டில் வந்து 5000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதாவது இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் டெய்லி 10 ரூபாலேருந்து 500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணால் டெய்லி 10 ரூபா, ஓகேவா? அதுக்கப்புறம் 9500 பிளானில் ஜாயின் பண்ணால் டெய்லி 150 ரூபா. ஸோ சீலிங் லிமிட்டு 5000 வரைக்கும். ஸோ 500 பிளானில் 200 வரைக்கும் சீலிங் லிமிட் வச்சுருக்காங்க. இது ஹையஸ்ட் பேக்கேஜில் 5000 வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ 5000 வரைக்கும் 10 ரூபாலேருந்து 5000 வரைக்கும் நம்ம சம்பாதிக்கக்கூடியது நம்ம கையில் தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் செல்ஃப் இன்கமாகவும் சம்பாதிக்கலாம், டீம் கொடுத்தும் சம்பாதிக்கலாம். டீம் கொடுத்தா அதிகமான இன்கம் கிடைக்கும், செல்ஃபாகவும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ அதை பற்றி பிளான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அந்த பிளான் டீட்டெயிலும் போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துடுங்க, சரிங்களா? ஸோ அட்டகாசமான ஒரு கம்பெனி, பயன்படுத்திக்கோங்க. இந்த கம்பெனியில் இது வரைக்கும் எத்தனை பேர் தெரியுமா ஜாயின் பண்ணியிருக்காங்க? ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட 4000 பேர் பக்கம் வந்துட்டாங்க. ஆனால் வந்து 1000 பேர் தான் லிங்க்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க குரூப்பில், பார்த்துக்கோங்க. அதாவது உங்கள் அப்ளைன் கிட்ட லிங்க்கு வந்து கேட்டு வாங்கி ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஜாயின் பண்ணுறது இல்லை. ஏன் ஜாயின் பண்ணுறது இல்லை? ஆன்லைன் பிஸ்னஸில் பண்ணக்கூடிய தவறுகளே இதுதான். மக்கள் ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னா அஃபிஷியல் குரூப் இருக்கா, போய் ஜாயின் பண்ணணும். அதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்கணும், சரிங்களா? அந்த கம்பெனி எல்லாமே நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அதில் ஜாயின் பண்ணால் நமக்கு எந்த டவுட்டும் வராது, எந்த வித டென்ஷன் இல்லாமல் நாம் பாட்டு போயிட்டு இருக்கலாம். ஸோ இன்றைக்கி பாருங்கள், ஒரு ஆடியோ போட்டிருக்காங்க 25ஆம் தேதி. ஸோ என்ன போட்டிருக்காங்கன்னு கேட்போமா?
18ஆந்தேதி வித்ட்ரா ஸ்டேட்டஸ் வந்து 90% கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேலன்ஸ் ஒரு 10% பெண்டிங்கில் இருக்குது. அவங்களுக்கும் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆயிரும். இன்றைக்கி 19ஆந்தேதி வித்ட்ரா ஸ்டேட்டஸ் இன்றைக்கி போட ஆரம்பிச்சிரும். அதுவும் இன்றைக்கி உங்களுக்கு கம்ப்ளீட்டட் ஆயிரும். Okay, thank you members.
Okay, பார்த்தீங்களா? ஸோ நமக்கு தெளிவாக இந்த மாதிரி டெய்லி அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ 25ஆம் தேதி கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. டெய்லி ஒவ்வொரு மெசேஜ் லிமிட்டடாக வரும், அன்லிமிட்டடாக வராது, பயப்பட தேவையில்ல. லிமிட்டடாக வந்தாலுமே கரெக்டான பாயிண்ட்டை வந்து பேசிடுறாங்க. நமக்கு வந்து டென்ஷனே இல்லாத ஒர்க்கை வந்து இவங்க ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கணும் கம்பெனினா. அஃபிஷியல் குரூப் வந்து வைக்கணும், கரெக்டாக டே பை டே வந்து அப்டேட் கொடுக்கணும், கரெக்டான சர்வீஸை வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டு மிகப்பெரிய அளவில் அதுதான் வந்து நமக்கு கை கொடுக்குது இந்த கம்பெனியில். ஸோ அதை வந்து எஸ்ப்ரோமேக்ஸ் கம்பெனி கேட்டுக்கிறேன், லாஸ்ட் வரைக்கும் பண்ணுங்கள், நடுவில் விட்டுறாதீங்க. மற்ற கம்பெனிகள் மாதிரி நடுவில் விட்டுறாதீங்க. கஸ்டமர் கேர் சப்போர்ட் அதுவும் கால் பண்ணி நம்ம டவுட்டு கிளியர் பண்ணிக்கூடிய இதை வந்து பாதியிலே விட்டுறாதீங்க, கடைசி வரைக்கும் பண்ணுங்கள். இதனால தான் மக்கள் சப்போர்ட் வந்து நிறையா வந்து வராங்க நம்ம கம்பெனிக்கு. ஸோ பெஸ்ட்டான சப்போர்ட் வந்து பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக வந்து நாங்களும் சர்வீஸ் பண்ண ரெடியாக இருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்களும் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள், ஃபேக் ஐடியில் உள்ள ஒரு ஆள்லாம் அலர்ட்டாக இருங்க. கம்பெனி பாதிக்கப்பட்டால் எல்லாமே பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா வந்து மற்ற கம்பெனிலாம் அந்த மாதிரி ஆச்சு, நீங்களும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஃபேக் ஐடியில் வந்தால் பர்ஃபெக்டாக அதை வந்து பார்த்து பார்த்து பண்ணுங்கள், ஆக்டிவேட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ உண்மையான மக்கள் நல்ல நபர்கள்லாம் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா வந்து எல்லாமே பணம் போட்டு வராங்க. நம்ம ஆன்லைன் பிஸ்னஸாகவே ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லி தான் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது போச்சு இது போச்சுன்னு சொல்லும்போது மன வருத்தங்களை ஏற்படுது. அதை வந்து எஸ்ப்ரோமேக்ஸ் கம்பெனியில் வராமல் பார்த்துக்கோங்க. நல்லா பெஸ்ட்டாக சர்வீஸ் கொடுத்துட்ருக்கீங்க இப்போ வரைக்கும், அதை வந்து அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். Welcome bonus, அதாவது ப்ராடக்ட் வேணான்றவங்களுக்கு welcome போனஸ்லாம் தரீங்க, அதுலேயும் ஹாப்பி ஆகிறாங்க மக்கள். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஸோ welcome bonus கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே அது ஓகே, பரவாயில்ல.
ஆனால் ப்ராடக்ட் பேஸ் கம்பெனியாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும்னு தான் தோணுது. ஆனால் ப்ராடக்ட்டை வந்து யாருமே வாங்குறது, அதாவது ப்ராடக்ட் போகுது, கம்பெனி சைட்லேருந்து வர கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, ப்ராடக்ட் அனுப்புகிறாங்க கம்பெனி, ஆனால் வந்து ஃபோன் பண்ணி வாங்க ஃபோன் பண்ணுறாங்க கொரியர் பர்சன் வச்சு, ஆனால் அதை போய் வாங்க மாட்டேன்றாங்க. மறுபடியும் ரிட்டன் வந்து ஆஃபீஸ்க்கே வந்து வருது. மறுபடியும் 2-3 வாட்டி சென்ட் பண்ணி விடும்போது அது வந்து டேமேஜ் ஆகிடுது. ஏன்னா கொரியர் ஹேண்ட்லிங் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, டேமேஜ் ஆகிடுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்குது. ஸோ மக்களே, நமக்கு வந்து ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கரெக்டான டைமில் நீங்கள் எல்லா காலையும் அட்டன் பண்ணி பேசணும், ஓகேவா? இல்லைனா வந்து அட்டன் பண்ணக்கூடிய நம்பரை வந்து கொடுங்க. அட்டன் பண்ணால் கூட இல்லாத நம்பர் வந்து கொடுத்து வைக்காதீங்க. ஏன்னா ப்ராடக்ட் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க நமக்கு, சரிங்களா? ஸோ ப்ராடக்டாக இருந்தால் வித்தின் 1 மந்த்துக்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா ஸ்டாக் இருந்தால் உடனடியாக சென்ட் பண்ணி விட்ருவாங்க. ஸ்டாக் வரதுக்கு லேட் ஆச்சு அப்படின்னா அது லேட் ஆகுது. வித்தின் 1 மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து ப்ராடக்ட் வந்து வந்துடும். அதுக்கு வந்து ஃபாலோ அப் நீங்கள் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு சப்போர்ட்டுக்கு போய் வாரத்துக்கு ஒரு நாள் என்னோடய இது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, ப்ராடக்ட் வந்து வந்துமா எப்போ வரும்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அட்டகாசமான ஒரு வருமான வாய்ப்பை கொடுத்துட்ருக்காங்க. எல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடிய கம்பெனிகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எஸ்ப்ரோமேக்ஸ் ப்ரூஃபுக்கு பார்க்கலாமா? ப்ரூஃப் ஆஃப் எஸ்ப்ரோமேக்ஸ் பார்க்கலாம் பாருங்கள் அந்த குரூப்பில். ஸோ ரொம்ப அழகாக நம்ம பேமெண்ட் ப்ரூஃப்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் போட்டுருக்காங்க. நம்ம வாய்ஸ் கேட்டோம் இல்லையா, 18ஆம் தேதி பேமெண்ட் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நம்ம மக்களும் வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி பேமெண்ட் வந்து வந்துச்சுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ விட்ரா ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க 18ஆம் தேதி, ரிசீவ்டு 25ஆம் தேதி. ஸோ வித்தின் 7 டேஸ்க்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிட்டு இருக்குது பேமெண்ட்லாம், சரிங்களா? 7 to 10 டேஸ்க்குள்ளே நமக்கு ரிசீவ் ஆகிடுது, சரிங்களா? ஸோ இவர் பாருங்கள், இவரும் போட்டிருக்காரு, ஓகேவா? ஸோ அழகாக நமக்கு வந்து மென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பராக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணக்கூடிய கம்பெனிக்கு மக்களும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இந்த சப்போர்ட்டை, இந்த சர்வீஸை, மக்களுக்கு உண்டான சர்வீஸை கம்பெனி வந்து ரெகுலராக பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க அப்படின்னா மக்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நம்ம கம்பெனிக்கு எஸ்ப்ரோ மேக்ஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ சில கம்பெனிகள் பண்ண தவறிடுச்சு, அதை வந்து எஸ்ப்ரோ மேக்ஸும் பண்ண தவறிடாதீங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு டீம் மேக் பண்ணுறாங்க எல்லாரும். ஒரு டீம் வந்து கொலாப்ஸ் ஆச்சுனாவே மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிறாங்க. எல்லா அப்ளைனும் டீம் லீடர்ஸும் சரி, நாங்களும் சரி பாதிப்புள்ளாகிறாங்க. ஸோ அந்த பாதிப்புகள் யாருக்கும் வரக்கூடாது. ஒரு கம்பெனியாக இருந்தால் அப்படின்னா சில கம்பெனிலாம் பண்ணிகிட்ருக்கு, எல்லாமே அவங்களே மேனேஜ் பண்ணிப்பாங்க. டெலிகிராம் குரூப்பை ஃபாலோ பண்ணால் போதும், எல்லாமே அவங்களே மேனேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கணும் கம்பெனிலாம், சரிங்களா? ஸோ நம்ம எஸ்ப்ரோமேக்ஸ் குறைகள் சொல்ல முடியாது, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. இதே சர்வீஸ் வந்து தொடரணும். கொஞ்சம் விட்ரா மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வர மாதிரி பண்ணிவிடுங்க. அதான் மக்கள் எதிர்பார்க்குறது. 7 டேஸ் ஆகுது, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இங்கே ப்ராடக்ட்லாம் வந்துச்சு சொல்லி போடுறாங்க பாருங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து welcome earbuds தான். ஏர்பட்ஸு 2500 பிளானுக்கு வந்து இந்த ஏர்பட்ஸ் வந்து வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வந்து நான் வாங்கினேன், 2000 ரூபா மதிப்புள்ளது இதெல்லாம், சரிங்களா? சூப்பராக வந்து இருக்குது. ஸோ ப்ராடக்ட் வாங்குறவங்க டக்குன்னு வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஆனால் ஃபோன் ரிட்டன் ஆகி ரிட்டன் அமிச்சாங்க அப்படின்னா டேமேஜ் ஆகிடும் ப்ராடக்ட்டு. ஸோ அதனால தான் welcome கிஃப்ட்டை வந்து வச்சுருக்காங்க. Welcome பணமாக கூட வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ பேமெண்ட் ப்ரூஃபாக பார்க்குறதுக்கு குரூப்பில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ வந்து ப்ராடக்ட் வந்து வந்துச்சான். ஸோ இது வந்து எத்தனை 9950 ரூபா பேக்கேஜ் இது. கோல்டு செயின் ஸ்மார்ட் வாட்ச் இதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது, இப்போ இதுவும் இருக்குது. 9500 ரூபா பிளானுக்கு இது வந்து கொடுப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து இத்தனை ப்ராடக்ட் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ செம்மையாக பண்ணுறாங்க பாருலாம். ஸோ பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கம்பெனினா இந்த மாதிரி நடத்தணும். ஸோ புதுசாக வந்த கம்பெனி கூட இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. பாராட்டக்கூடிய விஷயம். ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ பார்த்துட்டிங்களா? ஸோ ஜாயின் பண்ணல அப்படின்னா உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதிலே கொடுத்துருப்பேன், பார்த்துட்டு பண்ணிக்கோங்க. பேமெண்ட் பண்ணிட்டு பேமெண்ட் ப்ரூஃபும் உங்கள் நேமு உங்கள் ஐடி நம்பரும் எனக்கு சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மணி நேரத்தில் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து பேசிடுவோம் கம்பெனிக்கிட்ட. அவங்களும் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ தவற விடாதீங்க. நல்ல கம்பெனி, நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. உடனடியாக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உண்மையான பிஸ்னஸ் கான்செப்ட் எல்லாமே, சரிங்களா? ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க ஓன் ரிஸ்க் தான். ஏன்னா நம்ம எம்டி கிடையாது, நம்ம ஒரு ப்ரொமோட்டர் தான், சரிங்களா? ஸோ அதனால் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.